Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டாலர் செயின்ஸ்லேயே ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி போட்ட டிசைன்ஸ் தான் எல்லாமே. செயின் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். வேறு வேறு டிசைன்ஸ் செயின்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து பெஸ்ட் ஆஃபரும் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெஸ்ட்டு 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 ப்ரைஸில் நீங்கள் இந்த மாதிரி டாலர் செயின்ஸ்லாம் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் இந்த மாதிரி டாலர் செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 700, 800, 1000க்கு மேலே தான் எல்லாருமே சேல் பண்ணுறாங்க. நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான, அது பாதி ப்ரைஸ் கூட வராது, பாதியை விட கம்மியாக தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லோட்டஸ் செயின் தான். அழகான ஒரு லோட்டஸ் மாடல், ஃபார்மிங் டாலர். இது ஃபார்மிங் டாலர் ப்ளஸ் the ஏடி ஸ்டோனோட வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏடி ஸ்டோனோட வந்துடும். அவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷன். இது டாலர் மட்டும் நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணாலே கண்டிப்பாக 700, 750 ருபீஸ் நம்மளே போஸ்ட் பண்ணியிருக்கோம். டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே 750 ருபீஸ் வரும். ஓகேங்களா? இதுக்கு மேட்சிங்காக சூப்பரான 22 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு பாக்ஸ் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் கொடி மாடல், 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், சூப்பரான ஒரு கலெக்ஷன். சாரி, 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா லாங்காகவே வந்துடும். ஓகேங்களா? சூப்பரான ஒரு கலெக்ஷன், பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான், 550 ரூபாய் மட்டும்தான். இது டாலர் மட்டுமே 700 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது வித் செயினோட சேர்த்து டாலர் காஸ்ட்டோட கம்மியான ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான க்ரீன் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சங்கு டாலர், ஃபார்மிங் டாலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இந்த டாலரோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸு 650 ருபீஸு. இதில் பார்த்தீங்கன்னா செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 550 மட்டும்தான். செயின் மட்டும் தனியாக ஆஃபர்லேயே நம்ம 200, 290 ருபீஸ் போட்டிருக்கோம் இந்த செயின். ஓகேங்களா? 1000 ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு dollar chain, just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் வந்துடும். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஸ்கொயர் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ப்ரைஸு ஜஸ்ட் 499 மட்டும்தான், 499 ரூபாய் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக்ல சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக வரக்கூடிய பிக் சைஸ் டாலர் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 plus shipping. இந்த டாலர் மட்டும் தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே 750 ருபீஸ் நம்ம சேல் பண்ணுறோம். செயினோட சேர்த்து ஜஸ்ட் 590 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே 50% ஆஃபரில் தான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான லக்ஷ்மி அம்மன் ஃபார்மிங் டாலர் தான். ஃபார்மிங்கில் ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸில் சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா கொஞ்சம் திக்காக பார்வையாக வரக்கூடிய மாடல். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு பீகாக் டாலர் தான். லோட்டஸ் வித் பீகாக்ல வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். எதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த் டாலரோடு சேர்த்து 24 inches length, price 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் சங்கு டாலர்லேயே வேறு செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் மாடல் இந்த சபிதா மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வந்துடும். ரொம்ப தின் சைஸ் கிடையாது. நல்ல மீடியம் திக்னஸில் வரக்கூடிய 28 இன்ச்சஸ் லென்த், 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலர் தான். ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல். உருவம் இல்லாமல் நீட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 28 இன்ச்சஸ் லென்த்தில் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 550 plus shipping, 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அழகான ஒரு forming dollar, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் 28 இன்ச்சஸ் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு கொடி 28 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 599 plus shipping, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய சைஸ் லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரொம்பவே சூப்பரான மாடல் அது. நல்ல பிக் சைஸாக வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் வந்து நீங்கள் இந்த டபுள் ஹூக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் ஹூக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் ஹூக்கு பெரிய ஹூக்கும் கொடுத்துருக்காங்க. சைடில் டபுள் ஹூக்குக்கும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் டபுள் ஹூக் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இல்லை உங்களுக்கு இது அப்படியே சிங்கிள் ஹூக்காக யூஸ் பண்ணால் கூட நீங்கள் சிங்கிள் ஹூக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி கோல்டு செயின் வச்சுருக்கீங்க, அதில் அட்டாச் பண்ணிட்டு கழட்டுற மாதிரி வேணா கூட இது சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 799 மட்டும் தான். 799 plus shipping, 30 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 28 இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு lotus dollar, forming dollar with thin size box chain கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய ஏடி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய அழகான ஒரு பீகாக் டாலர் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா டாலர் மட்டுமே 750 ருபீஸ் வரும். 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்ன், இதே டாலர் முன்னாடி காமிச்சோம். அதுக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். Square pattern regular box model chain கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். நல்லா தின்னாக நல்லா நீட்டாக வரும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்லா லாங்காகவும் நீட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதோட price just 699 plus shipping. 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மேங்கோ பேட்டர்னில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் டிசைன் வந்துடும். ஹார்ட் அண்ட் மாடல் செயின் வந்து 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 மட்டும் தான். 699 ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸஸில் எங்கேயுமே கிடைக்காது. ஃபார்மிங் டாலர் எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். இது டாலர் மட்டுமே 750 800 நம்மளே சேல் பண்ணிட்டு இருக்கோம். செயினோட சேர்த்து, அதுவும் 30 இன்ச்சஸ் செயின்ஸோட சேர்த்து சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப செலவு அதிகமாக செலவு பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பட்ஜெட்டில் வாங்கி நல்ல கலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட உங்களுக்கு வந்துடும். அழகான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு ஃபெதர் இருக்க மாதிரி ஒரு டிசைன், சூப்பரான ஒரு பேட்டர்ன். 30 இன்ச்சஸ் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 மட்டும், 699 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் டாலர் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃபார்மிங்கில் அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது டாலர் மட்டுமே 900 ருபீஸ் வரும். ஓகேங்களா? செயினோட சேர்த்து 1200 ருபீஸ் வரும். 1300 ருபீஸ் வரக்கூடிய மாடல் இது. 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 1300 இதோட ஆக்சுவல் ரேட்டு. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஃபார்மிங் டாலர், பீகாக் டாலர் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து இந்த பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட price 699 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு சூப்பரான ஒரு டாலருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். லக்ஷ்மி அம்மன் டாலர் ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட்ல நல்ல குடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799 ப்ளஸ் ஷிப்பிங், 799 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்னில் கீழே வந்து லோட்டஸ் டிசைன், மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து டாலரும் மைக்ரோவில் வந்துடும். உங்களுக்கு செயினும் மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். ஆனால் பார்க்க வந்து ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணக்கூடிய, பார்க்க நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு design. Just 699 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் தான். ஃபார்மிங்கில் ஒரு அழகான லோட்டஸ் டாலர், டிஃப்ரெண்ட்டான ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங்கில் வரக்கூடிய மாடல், க்ளோஸ்டில் இல்லாமல் ஓப்பன் கட்டிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். 30 இன்ச்சஸ் கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். 599 மட்டும்தான், 599 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு பீகாக் டாலர் தான். 30 இன்ச்சஸ் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 699 மட்டும்தான், 699 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து நல்லா கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய ரவா மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அரும்போடு வரக்கூடிய மாடல், சூப்பரான ஒரு மாடல், நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். அவ்வளோ அழகான ஒரு பீகாக் டாலர்ஸ். கீழே வந்து உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் வந்துடும். ஸ்டோன் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் வந்துடும். நடுவில் ஒரே ஒரு திலகம் ஷேப்பில் ரூபி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 799 மட்டும்தான், 30 இன்ச்சஸ் லென்த். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மேங்கோ டாலர் தான். ஃபார்மிங்கில் மேங்கோ டிசைன். இதுலேயே ஸ்டோன் காமிச்சோம். ஸ்டோன் இல்லாமல் ப்ளைனாக வேணுங்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். செயினுமே நல்லா ப்ராடான செயின் தான் கொடுத்துருக்கோம். 30 inches length, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பீகாக் டாலரே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இதுலேயே ஃபுல் ஒயிட் அண்ட் ரூபி பார்த்தோம். இது மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். மேலே மட்டும் உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. 30 இன்ச்சஸ் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டாலர் தான். உங்களுக்கு டபுள் பீகாக் வரக்கூடிய பேட்டர்ன். இதுக்கு வந்து கொடி மாடல் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். 599 ப்ளஸ் ஷிப்பிங், 599 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே ஃபார்மிங் டாலர். இதுவுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். 30 inches length, just 599 மட்டும்தான், 599 ப்ளஸ் ஷிப்பிங். இது டாலர் மட்டுமே 800 ருபீஸ் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஃப்ளாட் ஆஃபர் செட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா thin size box chain attach பண்ணியிருக்கோம். Just 599 plus shipping, 30 inches. இது எல்லாமே ஒரு ஃப்ளாட் ஆஃபர் செட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஒரு சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் அல்லது ஒரு ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். 599 plus shipping, 30 inches length. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு சூப்பரான ஒரு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599. 599க்கு எங்கேயுமே கிடைக்காது. 30 இன்ச்சஸ் லென்த்தில் இவ்வளோ பெரிய ஃபார்மிங் டாலர்ஸில் நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ப்ளஸ் ஷிப்பிங், 650 ப்ளஸ் ஷிப்பிங். இது டாலர் மட்டுமே 800 ருபீஸ் வரும். செயின் மட்டுமே உங்களுக்கு 350 400 ருபீஸ் வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், 1300 ஒர்த்துள்ள model, just 650 plus shipping.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ். 499ல் இருந்தே நம்ம வந்து 30 இன்ச்சஸ் லென்த் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே forming dollar with micro plated chain. Thank you friends, thanks for வாட்சிங்.